Hi friends, Group 4 எக்ஸாமுக்கு கரெக்டாக 4 மந்த்ஸ் தான் இருக்குது. இந்த 4 மந்த்ஸில் நீங்கள் ரிவிஷனுக்கு மட்டும் தனியாக ஜூன் மந்த்தை ஒதுக்கிட வேண்டிதான். படிச்சிருக்கிறத திரும்ப ரிவைஸ் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணாமல் நீங்கள் எக்ஸாம் போகிறது உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்காது. ஏன்னா எக்ஸாம் போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நிறைய ப்ராக்டிஸ் பண்ணியிருந்தால் மட்டும்தான் எக்ஸாம் ஹாலில் அந்த கொஷின் பேப்பரை பார்க்கும்போது 4 ஆப்ஷனில் எதுவாக இருக்கும் அப்படிங்கிறத உங்களால் கரெக்டாக ஐடென்டிஃபை பண்ண முடியும். ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்க, ஒர்க் பண்ணுறவங்களுக்குலாம் பார்த்திங்கன்னா படிக்கிற டைம் வந்து ரொம்பவே கம்மியாக இருக்கும். இப்போ நார்மலாக கிளாஸ் போய் படிக்கிறவங்கள விட இவங்களுக்கு வந்து படிக்கிற ஹவர்ஸ் வந்து ரொம்பவே கம்மி. அவங்களையும் நீங்களும் கம்பேர் பண்ணிக்கவே கூடாது. இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்களால இப்போ ஒரு மதர்ஹுட்டாக இருக்கிறாங்க, கிட்ஸை பார்த்துக்கிறது, மற்ற வீட்டு வேலைங்க எல்லாத்தையும் முடிக்கும்போது அவங்களுக்கு ரொம்பவே டைம் இருக்காது. இன்னொன்று, ஒரு நாள் வந்து அவங்களுக்கு ஒர்க்கு அதிகமாக இருக்கும், ஒரு நாள் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஸோ படிக்கிற டைம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளுக்கு ஒரு நாள் வந்து டிஃபர் ஆகும். இதை எப்படி எல்லாத்தையும் ஓவர் கம் பண்ணி நம்ம படித்து எக்ஸாமில் பாஸ் ஆகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 5 டிப்ஸை வந்து நம்ம மெயினாக ஃபாலோ பண்ணலாம். ஃபர்ஸ்ட்டு திங் வந்து சோஷியல் மீடியாவை லிமிட்டடாக யூஸ் பண்ணணும். நம்ம யூடியூப்பில், இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸ் பார்க்கறது, இந்த மாதிரி அந்த பார்க்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு வீடியோ தானே, 2 வீடியோ தானேன்னு நம்ம பார்த்துட்ருப்போம். பட் ஆனால் பார்த்திங்கன்னா நம்மளோட டைம் எல்லாம் அதிகமாக ஒரு மினிமம் ஒரு 1 ஹவராவது அதில் போயிடும். நம்ம எப்படி தான் நம்ம சரி நம்ம சீக்கிரம் இந்த ஒரு வீடியோ மட்டும் பார்த்துட்டு அடுத்தது போயிடலாம் அப்படின்னு நம்ம நினச்சாலும் கட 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 கடன்னு நம்ம டைம் எல்லாம் பார்த்திங்கன்னா அந்த சோஷியல் மீடியா வந்து அப்படியே சக் பண்ணிடும். ஸோ அதை வந்து நீங்கள் மினிமைஸ் பண்ணிக்கணும். அந்த டைமை வந்து நீங்கள் தான் செல்ஃப் கண்ட்ரோல் பண்ணி மினிமைஸ் பண்ணிக்கணும். அடுத்த டிப் பார்த்திங்கன்னா நீங்கள் உங்களுக்குள்ளேயே ஒரு ஷெடியூலை க்ரியேட் பண்ணிக்கணும். அதாவது இந்த டேக்கு இந்த இந்த சப்ஜெக்ட் தான் நான் படிக்க போகிறேன், அந்த சப்ஜெக்டில் இந்த டாப்பிக்கை தான் இது பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி அழகாக ஒரு டைம் பிளானர் ஒன்று நீங்கள் போட்டுக்கணும். ஸ்டார்டிங்கில் அந்த டைமை வந்து மேனேஜ் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அது போக போக ஒரு 1 வீக் நீங்கள் கஷ்டப்பட்டு ஃபாலோ பண்ணிங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்கலாக நீங்கள் ஒரு இப்போ 5:30க்கு எழுந்திரிச்சி நீங்கள் படிக்கிறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒரு 1 வீக் ரொம்பவே கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னா மற்ற எல்லா வேலையும் செய்யணும், 5:30க்கு எழுந்துச்சி படிக்கணும், கிட்ஸை பார்த்துக்கணும் அப்படின்னும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் 1 வீக் கழித்து அதுவே உங்கள் பழகிடும். ஸோ நீங்கள் டைம் ஷெட்யூல் ஒன்று போட்டு நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்த டிப் பார்த்திங்கன்னா அதிக வெயிட்டேஜ் உள்ள டாப்பிக்கை ஃபஸ்ட்டு முடிங்க. இப்போ சில டாப்பிக்கு 20 மார்க்ஸ் இருக்கும், சில டாப்பிக்கு 15 மார்க்ஸ் இருக்கும். ஸோ மார்க் பேசிஸில் உங்களுக்கு எது வெயிட்டேஜ் அதிகமோ அந்த டாப்பிக்கை ஃபஸ்ட்டு முடிங்க. ஃபோர்த்து டிப் பார்த்திங்கன்னா இப்போ நீங்கள் தமிழ் படிக்கிறீங்க, அதில் நிறைய மேற்கோள் வருது அப்படின்னா அதை வந்து நீங்கள் உங்கள் ஃபோன் ஆன் பண்ணி அதில் வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டே கூட நீங்கள் படிச்சிடலாம். என்ன நமக்கு பெனிஃபிட்னு பார்த்தீங்கன்னா நம்ம குக் பண்ணும்போது கூட அந்த ஆடியோவை திரும்ப திரும்ப கேட்கலாம்.
அதே போல் ஹிஸ்ட்ரி படிக்கிறீங்கன்னா அதில் இயர்ஸ் நிறையா வரும். அந்த இயர் எல்லாத்தையும் நீங்கள் வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணிவிட்டு கூட நீங்கள் குக் பண்ணும்போது இல்லை பசங்களை பார்த்துக்கும் போது ஏதோ ஒரு பசில்ஸை கொடுத்துட்டு நீங்கள் பக்கத்தில் உட்காந்து கூட அந்த ஆடியோவை நீங்கள் திரும்ப திரும்ப கேட்கும்போது உங்களுக்கு அது நல்லா மனப்பாடம் ஆகும். ஃபிஃப்த்து டிப் பார்த்தீங்கன்னா, நீங்கள் 1 வீக் படித்தது எல்லாத்தையும் ஒரு டைம் வந்து நீங்கள் ரிவிஷன் பண்ணுறதுக்கு அட்லீஸ்ட் ஒரு 1 ஹவரோ இல்லை 2 ஹவர்ஸோ வந்து நீங்கள் ரிவிஷன் பண்ணிங்கன்னா மட்டும்தான் நீங்கள் படித்த ஃபுல்லாமே உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், கன்ஃபியூஸ் ஆகாமல் இருக்கும். டிப்பையும் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்கள் ஃபீட்பேக் என்னன்றதையும் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் பின் பண்ணுங்கள்.
கடவுளா ஏத்தலா ஆதி பகவான் வெட்டி உலகு. நன்றி.